2026 ஆங்கில புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு தாராளமான பண வரவு அப்படிங்கிறத விட ஏராளமான தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஆண்டின் துவக்கத்தில், ஆண்டு துவங்கக்கூடிய அந்த நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசியில், அதாவது தனுசு ராசியில் வந்து புதன் பகவான் அமர்ந்து புதன் பகவானுடைய வீட்டில் தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் இருக்கிறதுனால இருவருமே அதாவது பலமான பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கிறதுனால திடமான சம்பாத்தியத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி ஒன்று. அதே மாதிரி ஜென்ம ராசியிலேயே இந்த புதன் பகவான் இருக்கார் அப்படிங்கிறத விட வித்தைக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இருக்கிறதுனால கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதிக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கலை உலக சம்பந்தப்பட்ட பிரவேசத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, கலையுலக சார்ந்த ஒரு சில எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய, நீண்ட நாள் கலையுலக ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய, ஏற்கனவே கலையுலகத்தில் இருந்தால் கூட வெளியுலகத்துக்கு தெரியாமல் கஷ்டப்படுறவங்க, கவலைப்படுறவங்க கண்டிப்பாக ஒரே நாளில் பிரபல்யமாகக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் 2026 அமையுது.